Praise the Lord. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் ஒரு 4 நண்பர்கள் இருந்தாங்கங்க. அந்த 4 பேரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்டு. ஒருத்தர் பேர் அசோக்கு, ஒருத்தர் பேர் ராஜேஷ், ஒருத்தர் பேர் அபிஷேக்கு, ஒருத்தர் பேர் ராஜன். 4 பேரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நண்பர்கள். அந்த நண்பர்களிடையே ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப அன்பாக இருப்பாங்க, ரொம்ப அன்பாக இருப்பாங்க. அதே மாதிரி நல்லா படிப்பாங்க, நல்ல குணங்கள், எந்த கெட்ட குணம் இல்லை, ரொம்ப நல்ல பசங்களாக அவங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த காலத்தில் எப்படின்னா பத்தா போகிறது தான், அதுக்கப்புறம் மேல் படிப்பு அப்படின்ட்டு ஆயிரும். அதே மாதிரி அந்த காலத்தில் உள்ள கதை தான் இது. அந்த பசங்க எல்லாருமே டென்த்து படித்து SSLC படித்தாங்க. படிக்கும்போது அவங்க வந்து லாஸ்ட் நாள் ஆயிட்டு, எக்ஸாம்லாம் முடிஞ்சு கடைசி நாள் ஒருத்தருக்கு ஒருத்தர் எல்லாரும் பிரியிறாங்க. பிரியும் போது அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ஹோட்டல் போனாங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன ஹோட்டல் தான் இருக்கும், எல்லாமே குடிசை அப்படி தானே இருக்கும். அந்த மாதிரி ஒரு குடிசை இருந்தது. அந்த குடிசை ஹோட்டலுக்கு போனாங்க. அந்த ஹோட்டலில் போயிட்டு எல்லோரும் சாப்பிடலான்னு சொல்லிட்டு ஆளுக்கு 20 20 ரூபா இருந்துச்சு. 20 20 ரூபா வச்சு சாப்பிட வந்தாங்க. சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா 72 ரூபா ஆச்சு. மீதி 8 ரூபா இருந்தது. அதில் ஒருத்தர் சர்வே பண்ணார், எல்லாருக்கும் சாப்பாடு வச்சார். அவருக்கு டிப்ஸாக அந்த 8 ரூபாவை கொடுத்துட்டு, அண்ணா நீங்கள் வச்சுக்கோங்கண்ணா அப்படின்னாரு. அவரும் சந்தோஷமாக ஓகே தம்பி அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டாரு. இவங்க எல்லாருமே கொஞ்ச நேரம் நாங்கள் பேசிட்டு போகிறோன்னா, ரொம்ப நாள் கழித்து நாங்கள் எல்லாரும் சாப்பிட வந்திருக்கோம். அதுவும் இல்லாமல் நாங்கள் என்னையோட திருப்பி இந்த பக்கம் வரமாட்டோம், நாங்கள் எல்லாரும் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக வேறு ஊர் சைடு போயிடுறோம். அதனால இந்த கொஞ்ச நேரம் நாங்கள் இருந்து பேசிட்டு போகிறோம். சரி தம்பி நீங்கள் எல்லாரும் பேசிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அதை கேட்டுகிட்டே இருக்காரு. அப்போ இவங்க எல்லாரும் பேசுகிறாங்க. எப்படி பேசுகிறாங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் 15 வயசு இப்போ, நம்ம வந்து கரெக்டாக இன்னும் ஒரு 35 வருஷம் கழித்து இதே நாளில் ஏப்ரல் 1ஆம் தேதி நம்ம கூடுறோம். எல்லாரும் நம்ம கண்டிப்பாக இதே ஹோட்டலில் வந்து நம்ம சந்திக்கோம், சரியா ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ஏய் ஆமாடா சரிடா, ஆனால் 35 வருஷம் கழித்து வரும்போது நம்மளுக்கு எப்படி இருக்கும், ஐயோ உனக்கெல்லாம் குழந்தை குட்டின்னு எல்லாம் ஆயிரும், ஏ உனக்கு நாக்கில் என்ன, நீனும் தான் கல்யாணம் பண்ணிக்குவோம், ஆமாடா எல்லாரும் கல்யாணம் பண்ணிக்குவோம், அதே மாதிரி எல்லாரும் பெரிய பணக்காரராக இருப்பாங்க, நான் இன்றைக்கும் கஷ்டப்படுறேன், நான் அடுத்த பின்னால் நான் எப்படி இருக்க போகிறேன்னு அப்படின்னு. அப்படிலாம் இல்லைடா, எல்லாருமே நல்லா ரிச்சாக வரணும், நல்ல வசதியோடு வரணும், 35 வருஷம் கழித்து நம்மளாம் எப்படி வருவோம் பாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. உடனே ஒருத்தன் சொல்கிறான், நான் நல்ல வேலையில் இருக்கணுங்க, ஒருத்தன் நீ நல்லா தொழிலதிபராகணும், எல்லாமே நல்லா படித்து நல்லா முன்னுக்கு வரணும் அப்படின்னு அந்த வைராக்கியத்தோடு இருக்காங்க. இதெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த வேலைக்காரர் அவர் கேட்டுட்டு இருக்காரு. அவருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உடனே அவரை பார்த்து சொல்றாரு, தம்பி நீங்க பேசுறது ரொம்ப எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு தம்பி, நீங்க எல்லாரும் 35 வருஷம் கழிச்சு கண்டிப்பா இந்த ஹோட்டலுக்கு வாங்க, நானும் 35 வருஷம் இதே ஹோட்டல்ல வேலை செஞ்சேன்னா நானும் கண்டிப்பா வரேன், நம்ம சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு எல்லாரும் தனித்தனியா போயிடுறாங்க.
நாட்கள் கடந்தன, மாதங்கள் கடந்தன, வருடங்கள் கடந்தன. 35 வருஷம் ஆயிட்டு அந்த நாள் வந்துருச்சு, ஏப்ரல் 1ஆம் தேதி. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஊருக்குள்ள 4 பேரும் வரணும் அப்படின்னு சொல்லி ரெடியாக அந்த ஊருக்கு வராங்க. பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஊரே மாறுபட்டு போய் இருக்கு. இப்போ நம்ம ஊர் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா மிந்தி எங்கள் ஊர் சைட்லலாம் பின்னாடி காடாக இருந்தது, இப்போ காட்டுக்குள்ளே வீடு கட்ட ஆரம்பிச்சாச்சு. அந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே நிறைய வீடுகள் வந்துட்டு காடு இருந்த இடமே இல்லை, எல்லாமே மாறி போச்சு. தெரு மாறிட்டு அந்த கிராமமே மாறிட்டு. ஹோட்டலை பார்த்தீங்கன்னா ஹோட்டல் சாந்தின்னு குடிசையில் இருக்கும் ஒரு சின்ன போர்டு. அந்த சாந்தி ஹோட்டல் பார்த்தீங்கன்னா பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலாக மாறிட்டு. பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமா இருந்தது அவங்களுக்கு. ஆஹா, இவ்வளோ பெரிய ஹோட்டல் ஆயிட்டா, ஐயோ ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ராஜேஷ் தான் உள்ள போய் பார்க்கான். பார்த்தீங்கன்னா யாரு, அவனுக்கு பெரிய அதிர்ச்சி. எப்படின்னா ஹோட்டல் முதலாளியா இருக்கிறது இவருக்கு வேலை செஞ்சார்ல சர்வெண்டா ஹோட்டல்ல, அந்த அந்த அண்ணன் தான் உள்ள ஹோட்டல் முதலாளியா இருக்கிறது. தம்பி வந்துட்டீங்களா, உங்களுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, அண்ணா நீங்களா, ஐயோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, அவன் பெரிய கார்ல வந்து இறங்குனா அதை பார்த்து இவருக்கும் சந்தோஷம். தம்பி நீங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேனே, நான் பெரிய தொழிலதிபரா இருக்கேனே, எனக்கு 2 பிள்ளைகள், நல்ல வசதி, காரோட நல்லா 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 கடவுள் புண்ணியத்துல நான் நல்லா இருக்கேன் அப்படின்ட்டு. அடுத்த வாரம் அவன் வரான், அவனும் நல்ல விலையுயர்ந்த காரில் வரான். அவனும் இவனும் வந்து கெட்டி பிடிச்சி, டே எப்படிடா இருக்கா, ஏ சொன்ன மாதிரியே உனக்கு சொட்டெல்லாம் ஆயிட்டடா, டே எப்படிடா இருக்கா, மீசெல்லாம் பெருசாக வளர்ந்து, நீ என்ன பண்ணுறாடா, நான் பில்டர்ஸாக இருக்கேன், நானும் நல்லா இருக்கேன் அப்படி இப்படின்னு அவனும் சொல்கிறான். ஏன்னா எனக்கும் பிள்ளைகள் இருக்காங்க, 2 பசங்க அப்படின்னு சொல்லி அவனும் பேசிகிட்டு இருக்கான். அடுத்த ஆள் மூணாவது ஆள் வந்துருச்சு. 3 பேரும் சேர்ந்து உருண்டு பிறண்டு கெட்டி பிடிச்சி கொஞ்சிக்கிட்டு அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. நாலாவது ஆள் ராஜனை காணும். காண உடனே அவனுக்கு ஒன்றும் உடலை, என்னடா ராஜனை காணோம் அப்படின்னோடனே அவர் உடனே அந்த ஹோட்டல் முதலாளி சொல்றாரு, இல்லத சார் இப்போதான் மெசேஜ் போட்டிருக்காரு, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துருவாராம், நீங்கள் பேசிகிட்டு இருக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னோடனே, ஆ சரி அப்போ வந்துருவாங்களா, சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருக்காங்க. உடனே திருப்பி மறுபடி கொஞ்ச நேரம் ஆகுது, ரொம்ப நேரம் ஆயிட்டு, ஒரு 2 மணி நேரம் ஆயிட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க, வரல. வரலன்னொடனே, இல்லை இல்லை சார் வந்துட்டு இருக்காங்களா, இல்லை இப்போ அடுத்த மெசேஜ் போட்டிருக்காங்க, நீங்கள் பேசிகிட்டு இருங்க, சாப்பிட சொன்னாங்க அப்படின்னு. இல்லை இல்லை நான் எங்கள் நண்பரை விட்டு சாப்பிட மாட்டோம், நண்பர் வரட்டு அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. உடனே இல்லை அப்புறம் திரும்ப மறுபடியும் பேசிட்டு, உன் பிள்ளைகள் என்ன பண்ணுது அப்படி இப்படின்னு சொல்லி, நம்ம ரொம்ப நாள் கழிச்சு பேசணும் அப்படி தானே, எல்லாரும் அப்படி இப்படி பேசிட்டோம்ல, அதே மாதிரி அவங்க எல்லாமே பேசிகிட்டு இருக்காங்க. நீ எந்த இடத்துல இருக்காடா, என்ன இடத்துல, ஆனால் கரெக்டாக வந்தோம் பார்த்தியா 35 வருஷத்துல இந்த ஹோட்டலை பார்க்க ரொம்ப சந்தோஷம். நான் நினச்சி இந்த ஹோட்டலே இருக்கோ இல்லையோ, நம்ம எங்கே போய் சந்திக்க போகிறோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபோன் நம்பர் கூட வாங்கலையே, ஆனால் இந்த நாளுக்காக காத்திருந்தேன்டா அப்படி இப்படின்னு ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா மணி நேரம் ஆயிட்டு, சாயந்தரம் ஆகி ராத்திரி ஆகும்போது அவ இன்னும் வரல. உடனே இவங்க எல்லாரும் ஐயோ என்னப்பா ராஜன் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே ஒரு கார்ல இருந்து ஒருத்தர் வந்து இறங்குறாரு. அவரை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்காரு, ராஜன் மாதிரியே இருக்காரு.
ஆனால் சின்ன பையனாக இருக்கார். உடனே இவங்களுக்கு என்னடா இது ராஜன் மாதிரியே இருக்கா, ஆனால் ராஜன் வயசாயிருக்குமே, இது என்னடா சின்ன பையனாக இருக்கான் அப்படின்னு சொன்னோடனே அவரை பார்த்த உடனே அந்த ஹோட்டலில் எல்லாரும் எழும்பி ஐயா வணக்கம் வாங்க ஐயா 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 ஐயான்னு கும்பிட்றாங்க. உடனே அவர் நேராக வந்து அந்த 3 பேர் இருக்கிற டேபிளில் வந்து உட்கார்றாரு. அதில் சேர்ல உட்கார்றாரு. உட்கார்ந்த உடனே இவங்களுக்கு அதிர்ச்சி. தம்பி நீங்கள் யார்? எல்லாரும் உங்களை பார்த்து வணக்கம் சொல்கிறாங்க, நீங்கள் யாருன்னா நான் தான் இந்த ஊர், நான் கலெக்டரு, நான் தான் ராஜனோட மகன் அப்படின்னு. ஆ ராஜனோட பையனா, கலெக்டராக இருக்கியா தம்பி, ரொம்ப சந்தோஷம் ஐயா. எங்கம்மா அப்பா எங்க? ஐயோ அப்பாவை பார்க்கறதுக்கு தான் நாங்கள் ஆவலாக இருக்கோம், என்ன அப்பா ஒன்று அனுப்பி வச்சிட்டாரு அப்படின்னு சொன்னோடனே, இல்லை அப்பா வந்து இந்த நாளுக்காக ரொம்ப காத்திருந்தாங்க, என்கிட்ட எப்பவும் சொல்லுவாங்க, தம்பி நாங்கள் 35 வருஷம் கழிச்சு நாங்கள் எங்கள் நண்பர்கள் எல்லாம் சந்திக்க போகிறோம், நீ வந்து கண்டிப்பாக நீ வந்து நான் இல்லைன்னா கூட நீ போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கடந்த 3 மாதத்துக்கு முன்னால் அப்பா வந்து இறந்து போயிட்டாங்க. ஆனால் அவங்க இறக்குறதுக்கு முந்தின நாள் என்கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த 35ஆம் வருஷம் ஏப்ரல் 1ஆம் தேதி வர்றதுக்குள்ளேயே நீ போய் முந்தின நாள் அந்த ஹோட்டலில் வேலை பார்க்குறவர்கிட்ட நீ சொல்லிடணும், இந்த மாதிரி அந்த முதலாளிகிட்ட போய் நீ என்ன சொல்லணும் அப்படின்னா, ராஜன் வர்றானே இல்லைடா, ராஜன் வரல வரல, நீ என் நண்பர்கள்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க, இதோ வராங்க இதோ வராங்கன்னு சொல்லி அப்படியே லேட் பண்ணிகிட்டே இருந்து நீ போய் கரெக்டாக அட்டன் ஆயிரு. அப்பா நான் 3 மாசத்துல நான் இருப்பேனோ இருக்க மாட்டேனோ, ஆனால் இதை மட்டும் நீ எனக்காக கண்டிப்பாக செஞ்சிடணும் தம்பி அப்படின்னோடனே அவன் அப்பா நான் கண்டிப்பாக செய்வேன்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த பையனும் ப்ராமிஸ் கொடுத்துருக்கான். உடனே அதே மாதிரி கரெக்டாக வந்துட்டான். ஆனால் அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, நான் இறந்து போயிட்டேன்னு ஃபஸ்ட்டே தெரிஞ்சால் என் நண்பர்கள் எல்லாம் சந்தோஷமாகவே இருக்க மாட்டாங்க, அந்த சிரிப்பு பேரும் எல்லாம் பேரும். அதனால அவங்க நல்லா பேசி சிரித்து அவங்க கடந்த காலம் எல்லாம் சொல்லி நல்லா கதை அடித்து சிரிச்ச பிறகு தான் நீ போகணும், அதனால கொஞ்சம் லேட்டாகவே போ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அப்பா சொன்ன மாதிரியே அந்த பையன் லேட்டாக வந்திருக்கான். ஆனால் வந்து சொன்ன உடனே எங்கள் எல்லாருக்கும் ஷாக்கு, முகத்தில் ரொம்ப கஷ்டமாயிட்டு இருக்குதாங்க. நம்ம கூட படித்த பிள்ளை இறந்து போயிட்டா அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அப்படிதானே? அதே மாதிரி தான் இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அவன் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கான், அங்கிள் நீங்கள் வந்து யாரும் கவலைப்படக்கூடாது, எங்கள் அப்பா எப்படி வந்து உங்க கூட பேசி எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி நானும் இருப்பேன். ஆனால் அப்பா ஒரு வார்த்தை சொன்னாங்க, இனிமே நம்ம 35 வருஷம் கடக்கக்கூடாது, 35 நாளுக்குள்ள 35 நாள் 35 நாள் கழிச்சு நம்ம எல்லாரும் சந்திக்கணும், நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பு வந்து எப்பவுமே தொடரணும் அப்பா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பிள்ளைகளும் தொடரணும், எல்லாருமே நம்ம எல்லாம் ஒன்று போல இருக்கணும், யாரும் நம்ம அன்பு வந்து குறையவே கூடாது அப்படின்னுட்டு சொல்லி சொன்னோடனே ரொம்ப சந்தோஷம் அந்த ஹோட்டல் முதலாளிக்கும். நீங்கள் கண்டிப்பாக வரணும், கண்டிப்பாக இருக்கணும், நாங்களும் எதிர்பார்ப்போம்னு சொல்லி ஹோட்டல் முதலாளிக்கும் ரொம்ப சந்தோஷம். இதே போல தான் வாழ்க்கையில் நம்மளுக்கும் நிறைய நண்பர்கள் இருப்பாங்க, நம்ம பார்க்க முடியாமல் இருப்போம். ஆனால் ஒரு நாள் நம்ம பார்க்கணும், கண்டிப்பாக பார்க்கணும். அதே மாதிரி ஒருத்தர் நம்பர் கிடச்சிச்சின்னா ஒருத்தர் ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணுங்க, ஏய் நம்ம எல்லாரும் ஒருத்தர் ஒரு நாள் சந்திப்போம் அப்படின்னு சொல்லி பேசுங்க, அன்பா இருங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா இருங்க. இப்போ உள்ள காலத்தில் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னால், ஏலா வா அவ கஷ்டப்படுறாள், அவளுக்கு இப்படி ஆயிட்டான், அவன் மாப்பிள்ளைக்கு ஒன்றும் இல்லையா, வேலை இல்லையா, அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லிட்டோன்னு, ஐயோ உடனே சரி அப்போ நம்ம அவட்ட பேசக்கூடாது, ரைட்டு ஒன்று. அடுத்த ஐயோ அவள் நல்ல வசதியாக இருக்கா, ரைட்டு, அவளுக்கு அப்போ நம்ம பிள்ளை கல்யாணத்துக்கு கார்டு கொடுக்கணும், சரி அவள் வீட்டுக்கு போகணும், அவள் எங்கே இருக்கா, அவள் எந்த அட்ரஸில் இருக்கா, அவள் எப்படி இருக்கா, இப்படி தான் கேட்குற உலகமாக இருக்குது. தயவுசெய்து அப்படி இருக்காதீங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது கஷ்டப்பட்டால் நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். அதே மாதிரி கஷ்டப்படுறவங்கள பார்த்தா நீங்கள் வெறுக்காதீங்க. ஏன்னா நீங்கள் படிக்கும்போது எவ்வளோ அன்பாக ஒரே இதில் இருந்து நாங்களாம் ரொம்ப அன்பாக இருப்போம். நாங்களாம் இப்போ கூட என்னுடைய நண்பர்கள் எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஷிப்பு நான் இன்னும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதே மாதிரி எல்லாருமே அன்பாக இருங்க. எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நேசிங்க, அன்பை விட்டுறாதீங்க. நம்ம 1 கொரிந்தியர் 13 அதிகாரத்தில் அன்பு பற்றி தான் சொல்லிச்சு. எல்லாமே எல்லாத்த விட சிறந்தது என்னது? அன்பு தான். அன்பா இருங்க, எல்லாருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு கூறுங்க, அன்பா இருங்க. ஃப்ரெண்ட்ஸுமாரை சந்திங்க, ஃப்ரெண்ட்ஸ்மாரோட பேசுங்க. நேரத்தை செலவழிக்கிற நாட்களில் இந்த மாதிரி வீணான காரியங்கள், அவள் இப்படி போயிட்டாள், அவள் இப்படி போயிட்டாள், அவளுக்கு ஒன்றும் இல்லையா, இப்படி பேசாமல் அன்பை தெரியப்படுத்தி அன்போடு பேசுங்க, நேசிங்க. Okay, bye.